குதிரைவாலி அரிசியையும் மைசூர் பருப்பும் வச்சு எப்படி ஊத்தப்பம் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துருக்கிறேன். அதை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துடலாம். 1/4 கப் அளவுக்கு மைசூர் பருப்பு, மசூர் தால் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு அவல், நீங்கள் சிகப்பு அவல் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இதை நல்லா 4-5 டைம் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். 7லேருந்து 8 மணி நேரத்துக்கு கண்டிப்பாக ஊறணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. நான் ஒரு 8 மணி நேரம் போல் ஊற வச்சேன். இப்போ இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கூடவே அரைக்க தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு உங்கள் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாவு ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துக்கு கட்டாயமாக புளிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட தோசை நல்லா சூப்பர் சாஃப்டாக வரும். பாருங்கள், நான் வந்து ஒரு 5 மணி நேரம் போல் புளிக்க வச்சுருந்தேன். நான் அதுக்கு மேலே வந்து புளிக்க வைக்க மாட்டேன். பாருங்கள், இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நான் ஒரு கேரட் எடுத்துருக்கிறேன். ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக துருவி அந்த மாவில் நான் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், மாவு கரெக்டாக இருக்குது. தோசை பேன் வந்து நல்லா சூடாக இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஊத்தப்பம் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ஆயில் ஸ்ப்ரே பாட்டிலில் ஒரு 2-3 டைம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சூப்பர் சாஃப்டாக அந்த தோசை இருந்துச்சு. எண்ணெய் தேவைப்பட்டால் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு வெந்ததும் எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி கதம்பு சட்னியும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தோசை எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் அது வந்து ஊத்தப்பம் கூட செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக பண்ணுற நான் தோசையும் செஞ்சு பார்த்தேன், நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு.